ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. இருப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியாக வாழ நினைக்கும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷ ராசிக்காரங்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரங்களும் சரி, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் அதிரடி சரவடிங்க, சரிங்களா? இன்னும் மூணு வருஷத்துக்கு வர டிசம்பர்லேருந்து இன்னும் மூணு வருஷத்துக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிரடி சரவடி, தொட்டதெல்லாம் வெற்றி, எடுத்த காரியம் வெற்றியில் முடியும், தொற்றது எல்லாமே தொடங்க போகுது, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க. வெற்றி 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 மேல் வெற்றி உங்கள் வாழ்க்கையில். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து உதவுற மனப்பான்மை உடையவங்க, சரிங்களா? உதவுற மனப்பான்மை உடையவங்க. இந்த டிசம்பர் மாசத்துலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடக்க போகுது. ஏன்னா இப்போ இந்த டிசம்பர் மாதத்துல தான் முழு சனி பயிற்சி நடக்க போகுது. இது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுதுங்க. ரொம்ப அதாவது ஒரு எலெக்ஷன் வருதுன்னு வச்சிங்களா, ஒரு ஒரு கட்சியை ஆட்சி பிடிங்கன்னா அவங்க ஒரு சில சலுகையை வந்து மக்கள் கொடுப்பாங்க. அதே மாதிரி அடுத்த எலெக்ஷனில் வேற ஒரு கட்சியை ஆட்சி பிடிச்சுன்னா அவங்க வேற மாதிரியான சலுகை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த சனி பயிற்சிக்கு உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது, சரிங்களா? அந்த மாற்றங்கள் எப்படின்னு வச்சுக்கலாம், மிகப்பெரிய வெற்றிங்க. ஒருத்தவங்க வந்து சர வெட்டி வெட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அதாவது அவங்க வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய லெவலில் ஜெயிச்சிருந்தா பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமா. ஒருத்தவங்க எம்எல்ஏ இருந்தா வெடிப்பாங்க, மந்திரி ஆனால் வெடிப்பாங்க, இல்லை எம்பி ஆனால் வெடிப்பாங்க, இல்லைன்னா வச்சுக்கோங்க முதலமைச்சர் ஆனால் வெடிப்பாங்க. சர்ற வெடி இல்லை திருமணம் நடக்கும்போது வெடிப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனையை அவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சாதனை இன்னும் மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு இருக்கு. நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டிசம்பர்லேருந்து இன்னும் மூணு வருஷத்துக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இந்த மூணு வருஷமே உங்களுக்கு ஜாக்பாட்டு தான், சரிங்களா? லாட்ரி சீட் வாங்கினா கூட உங்களுக்கு ப்ரைஸ் விழும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு உங்களுக்கு நேரம், சரிங்களா? எதுக்கு சொல்றேன்னா, இந்த நல்ல நேரத்தை உங்கள் வாழ்க்கையில பயன்படுத்திட்டு மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? இந்த மூணு வருஷத்துல நீங்க நல்ல முறையில நீங்க கன்சிஸ்டண்டாக உழைச்சி நம்பிக்கையோட நீங்கள் முயற்சி பண்ணி நீங்கள் சேர்க்குற பணமானது நீங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் வரும். அதை விட்டுட்டீங்கன்னு வச்சிங்களா, அதுக்கடுத்து அந்த வாய்ப்பு, இந்த பிரபஞ்சம், இந்த குருவும் சரி சனியும் சரி ராகு கேது, இது உங்க உங்கள் வாழ்க்கையில அடுத்தடுத்து அடுத்த வாய்ப்பு செம்மையாக வரும், சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு சினிமா நடிகர்னு வச்சிங்களா, அவர் வந்து ஒரு படத்தில் ஒரு என்ன சொல்றது, ஒரு நாலஞ்சு படம் நடிக்கிறாருன்னு வச்சிங்களா, சரியா போகல. ஏதோ ஒரு படம் வந்து அவருக்கு நல்லா ஒரு ஒரு வெற்றியை கொடுத்துருதுன்னு வச்சுக்கலாம், ஒரு படம். அதுக்கடுத்து அடுத்த படமும் ஓடிடுது. உடனே அவருடைய சம்பளம் வந்து ஒரு கோடி ரூபா, அந்த சம்பளம் வந்து மூணு கோடி ரூபாயா மாறும், சரிங்களா? அதுக்கடுத்து இன்னொரு படம் வெற்றி அடைஞ்சுன்னா அஞ்சு கோடியா மாறும். அதுக்கடுத்து இன்னொரு படம் வெற்றி அடைஞ்சுன்னா பத்து கோடியா மாறும், சரிங்களா? இதுதான் இந்த அந்த ஒரு ஒரு வாய்ப்பையும் அவர் பயன்படுத்தி ஜெயிச்சுன்னு வரும்போது அவருடைய சம்பளங்கள்லாம் அதிகமாகுது. அதுதான் அவருடைய வாய்ப்பு அதிகமாக வருது. அதே மாதிரி அந்த படம் தோல்வி தழுவுதுன்னு வச்சிங்களா, அவருடைய சம்பளம் வந்து இருக்க இருக்க குறையும். அந்த மாதிரி தான் அந்த மூணு வருஷத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்பு, நீங்கள் வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பாதிச்சிருந்தீங்கன்னா லட்சத்தில் சம்பாதிப்பீங்க. லட்சத்தில் சம்பாதிச்சிங்கன்னா பல லட்சம் சம்பாதிப்பீங்க. பத்து லட்சம் இருபது லட்சம் அந்த மாதிரி சம்பாதிப்பீங்க. இதே பத்து லட்சம் இருபது லட்சம் சம்பாதிச்சுன்னா கோடியில் சம்பாதிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் வந்துக்கிட்டே போகும். அதே ஒருவேளை இல்லை நம்ம அப்புறம் பார்த்துலாம் அப்படின்ட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கடுத்து வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். சரிங்களா? இந்த மூணு வருஷம் வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம். நான் சொல்கிறது நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்களான்னு சொல்லிங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு அஞ்சு கோடியை தாண்டியாவது உங்கள்கிட்ட பணம் இருக்கும். நீங்கள் நல்ல முறையில் முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எது தெரியுமோ, உங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்கோ அதில் நீங்கள் உங்களுடைய உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் செலுத்தணும். சரிங்களா? ஷேர் மார்க்கெட்டில் ஆர்வம் இருக்கா, கண்டிப்பாக பண்ணலாம், நல்லா வரும். சரிங்களா? அதே மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு பண்ணணும். நமக்கு தான் நேரம் நல்லா இருக்கா, சும்மா தாம் தும்னு பண்ணணும்னு பண்ணக்கூடாது. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஷேர் மார்க்கெட்லேயும் சரி, சோசியல் மீடியாவிலையும் சரி, அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ், ஜவுளித்துறை, உணவுத்துறை எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த விவசாயமும் நல்லா இருக்குது. சரிங்களா? எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் நம்பர் ஒன் குரு உங்கள் வீட்டிலே இருக்காரு. சரிங்களா? அதனாலையும் சொல்கிறான், இந்த மூணு வருஷம் இந்த ஸ்டார்ட் அப், இந்த இனிஷியேட்டிவ் நீங்கள் எடுக்கிற அந்த இனிஷியேட்டிவ் வந்து நல்லா இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வர போறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு. டிசம்பர்லேருந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் கோடீஸ்வரன். நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா நீங்கள் கோடீஸ்வரன், இல்லைன்னா இல்லை, என்றைக்குமே இல்லை. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மூணு வருஷம் நீங்கள் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கடுத்து வந்து அப்படி எதிர்நீச்சல் போடுற மாதிரி தான் இருக்கும் உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிற காலம் வந்துட்டுது. உங்களை வந்து கடந்த காலத்தில் உங்களுடைய தோல்வியை பார்த்து யார் யாரெல்லாம் உங்களை கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னால் நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். சரிங்களா? இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு மேஷ ராசிக்காரர் வந்து என்கிட்ட அவருடைய அனுபவத்தை சொன்னார். சரிங்களா? எதுக்குன்னா அதை வந்து நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும். அவரு அவரு ஜெயிச்சது வேற ஃபீல்டு. சரிங்களா? ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் கொஞ்சம் விவசாயம் பண்ணியிருந்திருக்காரு. விவசாயம் பண்ணிருப்ப கொஞ்சம் கடன்லாம் வாங்கி பண்ணியிருக்காரு. இந்த விவசாயம்லாம் கொஞ்சம் நஷ்டத்தில் முடிஞ்சு போச்சு எல்லாமே. அதுக்கடுத்து வெவ்வேறு தொழிலெலாம் பண்ணிருக்காரு. பால் தொழில் அது இதெல்லாம் ஏதோ பண்ணியிருக்காரு. அதுலேயும் படுதோல்வி, நஷ்டம். என்ன ஆச்சுன்னா, அவர் அவருக்கு கடன் கொடுத்தவங்களாம் அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசிட்டாங்க அவரை. ஏன்னா அந்த கடன் கொடுக்காதவங்கள வந்து இப்போ பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசிட்டாரு. அவருக்கு ரொம்ப வெறுத்து போய் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டார். வெளியில் போயிட்டு சரி இதுக்கு மேலே நம்ம விவசாயமும் கைவிட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியலன்ட்டு ஒரு டெய்லர் கடைக்கு முன்னால் போய் நிற்கிறார். சரிங்களா? அப்போ வந்து அந்த டெய்லர் கடைக்கு வந்து ஆட்கள் தேவைன்னு இருக்குது. அந்த கடைக்காரர்கிட்ட கேட்குறாரு, அந்த மாதிரி நான் வேணால் இது பண்ணி வரேன், எனக்கு டெய்லரிங்லாம் தெரியாது அப்படிங்கிறாரு. சரி அதுக்கு நாங்கள் நான் வேணால் சொல்லித்தரேன், ரெண்டே நாளில் சொல்லி கொடுத்துறேன், அதெல்லாம் வந்து ஈஸி தான், நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. வேலைக்கு எடுத்து அந்த டெய்லரிங்கை வந்து ஒரு ஆறு மாதம் கற்றுக்கிறாரு. அதாவது அவர் வந்து துணி தைச்சி கொடுக்குறாரு, எல்லா நுணுக்கத்தையும் அவர் கற்றுக்கிறாரு. சரிங்களா? கற்றுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தனியாக ஒரு டெய்லர் கடை ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணி அதுலேருந்து வர லாபத்தை வச்சு நல்ல லாபம் வருது. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மேலே அவருக்கு லாபமே வருது. சரிங்களா? டெய்லரிங்க்கெல்லாம் இப்போ அந்தளவுக்கு டிமாண்ட் இருக்குது. சரிங்களா? அதை அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவரே சொந்தமாக ஒரு டெய்லர் கடை ஓப்பன் பண்ணுறாரு. ஒரு நாலஞ்சு ஆட்களை வச்சு இது பண்ணுறாரு. ஒரு நாளைக்கு அவருக்கு மூணு டு நாலாயிரம் வந்து லாபம் மட்டும் வருது. உடனே என்ன பண்ணுறாரு, இப்போ ஒரு ஒரு அவர் இருக்கிற மாவட்டம் முழுக்க இருபத்தஞ்சி டெய்லர் கடை வச்சுருக்காரு. சரிங்களா? இருபத்தஞ்சி டெய்லர் கடை வச்சுருக்காரு. ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்தை தாண்டி சம்பாதிக்கிறாரு. ஒரு நாளைக்கு ஆள் ஆள் கூலி போக அவர் என்கிட்ட சொன்னார், ஜாதகம் பார்க்க வந்தவர் அவர் சொன்னார், ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்தை தாண்டி சம்பாதிக்கிறாரு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தை தாண்டி கூட வருதான். சரிங்களா? அவர் சொன்னது எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் கடன் வாங்கியிருந்தப்ப அவருடைய கடன்காரங்க அவரை பார்த்து ரொம்ப தாழ்வாக பேசினாங்களாம், அவரை ரொம்ப அவமானப்படுத்தினாங்களாம். அந்த கடன் எல்லாத்தையும் நான் அடைச்சிட்டேன். அடைச்சிட்டு என் வாழ்க்கையில் என் லட்சியம் என்னன்னா, அவங்க யார் யாரெல்லாம் என்ன ஜெயிச்சு காட்டணும், ஜெயிச்சுன்னா அவங்கள எதுவும் வந்து வன்முறையால் கிடையாது, வளர்ச்சியால் ஜெயிச்சு காட்டணும் அப்படின்னு நான் ஓரளவுக்கு வந்துட்டேன். எல்லாருமே இப்போ என்ன ஆன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நான் இதுக்கு மேலே நான் நிமிர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரிலாம் நினச்சாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன் நான் அப்படின்னு அவர் ரொம்ப அவர் மனசு உடஞ்சி வாழ்க்கையில் நான் பெரிய ஆள் ஆகணும், அவங்கெல்லாம் வந்து ஏ என்ன சொல்கிறது, என்னை யார் யாரெல்லாம் கேலி கிண்டல் பண்ணாங்களோ அவங்களாம் வந்து என் செருப்புக்கு கூட பொறாத லெவலுக்கு நான் அந்த அளவுக்கு காஸ்ட்லியான செருப்பு நான் போடணும், அந்த மாதிரி என்னோட வெறி இருக்குது அப்படின்னு அவர் அவருடைய நிலைமையை அந்த அளவுக்கு சொன்னார். சரிங்களா? கிட்டத்தட்ட மாதமே பத்து லட்சத்தை தாண்டி சம்பாதிக்கிறாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, மேஷராசிக்காரங்க நீ வியாபாரமான வியாபாரமானாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு என்ன பண்ணணும், வெளிநாட்டுக்கு போகிறீங்களா, இல்லை வந்து இங்கேயே சேன இது தமிழ்நாட்டிலே வேலை வேணுமா, அப்படி இல்லையா பிஸ்னஸில் வந்து நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது, எல்லாமே ரெடி. சரிங்களா? நீங்கள் உங்கள் திறமை தான், நீங்கள் எதுலையா இருந்தாலும் முயற்சி பண்ண, உங்களுக்கு எதில் ரொம்ப ஆர்வம் இருக்கோ அதில் பண்ணுங்க. சரிங்களா? ஓ, இந்த துறையில் வந்து இதில் போனால் நம்ம அதிகமாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படி கிடையாது. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போங்க, இல்லைன்னா போகக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ, ஆன்லைன் ஷேர் ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தால் அதில் போங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அந்த சஸ்டெயின் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மற்றபடி ஜவுளித்துறை, உணவுத்துறை, விவசாயம், வேறு எந்த பிஸ்னஸ், இந்த இது மளிகை கடை, ஹார்ட்வேர் ஷாப்லாம் இருக்கு இல்லைங்களா, கட்டுமான தொழில், இந்த சிமெண்ட்டு, ஜல்லி, கல்லுலாம், இது கம்பிலாம் விற்பாங்க இல்லைங்களா, பெயிண்ட்டு, சரிங்களா, இந்த மாதிரி கடை இது ஓப்பன் பண்ணாலும் நல்ல உங்களுக்கு வருமானம் வரும். உங்களுக்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கோ அந்த துறையில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. எல்லாமே உங்கள் கையில். சரிங்களா? வெற்றி உங்கள் கையில். இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் நீங்கள் சம்பாதிக்க முடியாதது இந்த மூணே வருஷத்தில் சம்பாதிச்சிடலாம். சரிங்களா? ஒருவேளை அந்த மூணு வருஷத்தில் நீங்கள் சம்பாதிக்கலைன்னா ஐம்பது வருஷம் ஆனாலும் அந்த பணத்தை உங்களால் சம்பாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட நல்ல நேரம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு அருமையாக இருக்குது. மேஷராசிக்காரங்களாம் நீங்களாம் ராஜாங்க, ராஜாதி ராஜா, சரிங்களா? அது இந்த ராகு கேது பயிற்சிலாம் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுதுங்க. அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு வச்சுக்கலாம், எல்லாமே உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ராகுவும் சரி, கேதுவும் சரி, குருவும் சரி, சனியும் சரி, எல்லாம் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வெற்றியை தர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அதை வெற்றியாக அவங்க மாற்றி விட்டுருவாங்க, அவ்வளோதான். கடந்த காலத்தில் நீங்கள் பண்ண முயற்சிலாம் தோல்வியாக மாறிடலாம். ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுற ஒன்று ஒன்றும் அது வெற்றியாக மாற்றுறது அவங்க வேலை, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நேரம் வரும்போது ஒரு முறை தான் வரும், அந்த வாய்ப்பு ஒரு முறை தான். அதை பயன்படுத்தினா நீங்கள் ராஜா. ஒருவேளை அதை நீங்கள் பயன்படுத்தலைன்னு வச்சிங்களா, என்றைக்குமே ரொம்ப அந்த முன்னேறதுக்கு வந்து ரொம்ப நாள் டைம் எடுத்துக்கும், சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, நேரம் நல்லா இருக்குது, காற்று உள்ள போதே தூற்றிக்கொள்னு சாதாரணமாக சொல்ல பெரியவங்க. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் ராஜாதி ராஜா வரணும். யார் யார் முன்னாலாம் நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டணும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும், சரிங்களா? அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க, சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நடக்கணும், சரிங்களா? யார் யாரெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கக்கூடாது, எந்திரிக்கவே மாட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் விழுந்தது விழுந்தது தான் அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்களா, அவங்களுக்கு முன்னால் யா அவங்கள விட நீங்கள் பணத்துலையும் சரி, சொத்துலையும் சரி, கௌரவத்துலையும் சரி, பொருளாதாரத்துலையும் சரி, அந்தஸ்துலையும் சரி, ஒரு பகுதி நீங்கள் ஒரு மடங்கு இல்லை பன்மடங்கு மேலே நிமிர்ந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வர போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.